கௌரவங்களா? Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கூத்துருச்சி எம்மன் துணையோடு ஆலந்துப்பட்டி மணி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்தம் மேல் நாடு ஆ.வல்லாளப்பட்டி வெள்ளி மலையாண்டி துணையோடு நாகம்மாள் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து மாலை வரை சிறந்த முறையில் பாதுகாப்பலை கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீற்றி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட. காலையும் சிறந்த காலை. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு நாங்கள் எல்லாம் பேசக்கூடியதை தெல்ல தெளிவாக ஒலிய அமைத்துக் கொடுத்திருக்கின்ற KMR audios மற்றும் மருது அவர்களுக்கும் அவர்களுடன் பணிபுரிகின்ற அனைத்து ஆபரேட்டர்களுக்கும் விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு மைக் செட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இது மாதிரி காலையில இருந்து போட்டிருந்தா நேரம் படம் சூப்பரா இருந்திருக்கும். உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு மைக் செட்டு. வர்ணனையாளரை கருதி எண்ணற்ற பெட்டிகளை இறக்கிய அன்பு மைக் செட் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கல்வி வழியாக சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, தெலுங்கு வழியாக கன்னடம் மற்றும் இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் மலர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே, தமிழை எதன் வழியாக வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு வீடு, ஊருக்கு ஊரு வகைதான். வீட்டிற்கு ஒரே ஆண்மகள் என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு வடங்களிலே பயின்று களத்திலே எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். அப்பு கரண்டோ. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, சீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இந்த பெண்கள்லாம் கை தட்டினா என்ன? நாங்க காலையில இருந்து தொண்டை போய் கத்திக்கி இருக்கோம், நீங்க எல்லாம் கன்னத்துல கையச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்க குருநாதர் இருந்திருந்தாருன்னா நீங்க உங்களை ஒரு ஆட்டி படைச்சிருப்பாரு, அவர் கிளம்பிட்டார். சீட்டி அடியுங்க. அப்போ உங்களுக்கு என்ன பூ வேணும்? டாடா குளுக்கோவா? அப்போ நீங்க வேற. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நீங்க கரண்ட்ல இருக்கீங்க, நாங்க சாப்பிடாம பேசிக்கிட்டு இருக்கோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசனை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளர் தமிழகத்தினுடைய தடை சிறந்த வர்ணனையாளர் பாகை வால்கோட்டை நாடு கண்டெடுத்த சிங்கா நெற்புப்பட்டி வடமாடு புகழ் மற்றும் திரைப்பட புகழ் மகேந்திர பூபதி அவர்கள் வளர்ப்பு தம்பிகள் சேர்த்து கொண்ட மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரம்பரியமும் பண்பாடு பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னாம் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியா பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணிலே ஸ்ரீ இந்த மண்ணிலே அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ மாயாண்டி சந்தனகாப்பு திருவிழாவினை முன்னிட்டு பெத்தாச்சிகுடியிருப்பு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் மாணிக்க வாசகர் வடமாடுகள் நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்த மதிப்பு கூறிய மாட்டினுடைய உரிமையாளர்களையா மரியாதை கூறிய மாடுபிடி வீரர்களையா விழா குழுவின் சார்பாகவும் பெத்தாச்சிகுடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு சார்பாகவும் கோடான கோடி நன்றி கடன்களை தாக்கி கொள் என்றோ. சீட்டி அடே அடே அண்ணே மாட்டை விட்டுருங்க. அண்ணே இருங்க, ரிசல்ட் அறிவிப்போம். மாட்டை விட்டுருங்க அண்ணே. இந்த வீரர்கள் இங்கே வாங்கண்ணே.